இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, உம்மிடத்திலே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றவரே, நீர் செய்கிற அற்புத செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், பிற இனத்தார் ஆண்டவரின் நற்செய்தியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தனர் என்றும் ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர் என்றும் நிலை வாழ்வுக்கு உள்ளாகி ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தனர் என்றும் இறை ஆட்சி இந்த உலகத்தில் பிற இனத்தாருக்கு பரப்பப்பட்டதை தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொண்டவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்று கூறுகின்றார். இதன் மூலமாக இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் பொழுது, ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம் எவ்வாறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண முடியும் என்றும் ஆண்டவருக்கு எவ்வாறு நாம் சாட்சிய வாழ்வு வாழ முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்குகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சில இடங்களிலே அற்புதத்தை செய்தபோது நான் இதை செய்ய முடியும் என்று நம்பிக்கை கொள்கின்றீர்களா என்று கேட்டு நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர் அற்புதங்களை செய்தார். நம்பிக்கை கொண்டவர்களை அவர் பாராட்டினார். உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியபடியே உமக்கு நிகழட்டும் என்று கூறினார். குணமானார்கள். நாமும் ஆண்டவரை நம்புவோம். கிறிஸ்து இயேசுவிலே நம்பிக்கை வைத்து நாம் ஜெபிக்கும் பொழுது நம் வேண்டுதல்கள் கேட்கப்படும். இயேசு ஆண்டவர் நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் எங்கள் வாழ்க்கையின் தேவைகளையும் அறிந்தவரே, எங்களுக்கு உதவி அருளும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.